ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
அன்பான அக்னிகாளி ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு இனிய மாலை வணக்கம். அம்மா, நம்ம கோவில் திருவிழா தேதி ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதம் சித்திரை மாதம் தான். இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டுறது. இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டி வைகாசி நாலாம் தேதி திருவிழா. ஆமாம், திருவிழாக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. வேலைகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. இந்த இடம்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம்
இங்கிட்டு கம்பி வேலை ஆகிட்டுருக்கு.
ஆமாம்
அங்கிட்டு அந்த பக்கமாக வேலை ஆகிட்டுருக்கு. விரவெல்லாம் வெட்டியாச்சு.
ஆமாம், நாலு ஆள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
நாலு ஆள் வேலை பார்த்துட்ருக்காங்க.
ஒரு பக்கம் வந்து திருவிழா வேலையும் ஆகுது, இன்னொரு பக்கம் திருப்பணி வேலையும் ஆகுது.
ஆமாம், இந்த திருப்பணிக்குள்ளே வேலை பார்க்குற கம்பி
நம்ம கோயில் கட்டுமானத்துக்கு கம்பி வேலையும் நடந்துட்டு இருக்கு.
வாங்க தோழர். என்னாச்சு?
கம்பி வேலையும் நடந்துட்டு இருக்கு. அமாவாசை நாள் அமாவாசை முடிஞ்சு பில்லர் நிறுத்துவோம்னு இப்போ இந்த வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்பிறையில வந்து நம்ம தூக்கி பில்லர் நிறுத்துவோங்கிறதுக்காக தான் கிடக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், தேவைறனால இப்போ இதை பண்ணலை.
தேய்பிறனால தான் இருக்குது.
ஆமாம்,
ஆமாம், அமாவாசை முடிஞ்சு ரெண்டு நாள்லாம் இங்கிட்டு வேலை ஆரம்பிச்சிருவோம். பில்லர் வேலை மட்டும் நடந்துக்கிட்டு இருக்கோம். அது மாட்டுக்கு மண்டபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் திருவிழா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
கல் கம்பி ஜல்லி எல்லாமே வந்துருச்சு.
ஆமாம், நாள் நெருங்கிருச்சு. இன்னும் ஒரு பதினாறு நாள் பதினேழு நாள் தான் இருக்குது காப்பு கட்டுறதுக்கு. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சித்ரா பௌர்ணமிக்கு முத நாள் பூத்தட்டு காப்பு கட்டுறது. அதுலேருந்து சரியாக எட்டாம் நாள் வைகாசி நாலாம் தேதி மே பதினெட்டு பால் குடம் காவடி எடுப்பு மிக சிறப்பாக நடக்க இருக்கு. அத்தனை பக்தர்கள் வந்து கலந்துக்கங்க. ஆமாம், ஓம் சக்தி.
பராசக்தி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த கம்பியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கம்பியெல்லாம் வேலை ஆகிட்டு இருக்கு. இந்த இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இருக்கு பாருங்கள், இருக்குது. ம் வேறு யாரும் இல்லை. அவங்க நூறு முறை சிமெண்ட் எடுத்து கொடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஆத்தாவுக்கு. வேறு யாரும் இல்லை, நூறு முறை சிமெண்ட் எடுத்து கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதனால் அவங்களும் இதில் ஒரு பங்கு எடுத்துக்கிறாங்க. இதான் ஜல்லி வந்திருக்கு, அந்த ஜல்லி கிடக்கு, சிமெண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. வாங்க, கோயில் சுற்றி வர ஃபுல்லாக வேலை ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா முள்ளையும் வெட்டி எல்லாம் சரி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த இந்த கரை கிரை எல்லாமே கட்டி ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து இந்த வேலை தான், ரெண்டு வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், எல்லோரும் ஆத்தா சொன்ன மாதிரி நல்லபடியாக திருவிழாவுக்கு வந்து சேருங்க. பூத்தட்டு இருக்குது, பூத்தட்டுக்கும் வந்துருங்க.